இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நான் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை, உன்னை என் உள்ளம் கையிலே பொறித்து வைத்திருக்கிறேன் என்று ஏசாயா இறைவாக்கு நூல் 49ஆம் அதிகாரம் 16வது இறைவார்த்தையிலே ஆண்டவர் வாக்குறுதியாய் சொன்னார். கிறிஸ்து அரசரை பாதுகாவலாக கொண்டிருக்கின்ற இந்த பங்கு சமூகம் தங்களோடு வாழுகின்ற வயது முதல்நிலையில் வாழ்வோரையும் நோயாளிகளையும் மறவாமல் கத்தோலிக்க சேவா சங்கத்தினுடைய உதவியோடு உங்களுக்கென்று ஒரு நாளை அர்ப்பணம் செய்து இந்த குணமளிக்கும் திருப்பலியை ஏற்பாடு செய்து வீடுகளிலே முடங்கி கிடந்தவர்களையெல்லாம் தட்டி எழுப்பி சுறுசுறுப்புள்ளவர்களாக மாற்றி இந்த தேவாலயத்திலே கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய இறை நம்பிக்கைதான் அதற்கு காரணம். மனம் தளராமல் வேண்டுவோம் என்கின்ற அழகான மைய சிந்தனையை இன்று இறைவன் நமக்கு தருகின்றார். கவிதா என்ற 6ஆம் வகுப்பு படிக்கின்ற குழந்தை ஒன்று புதுநன்மை பெற வேண்டும் என்று பயிற்சி எடுத்து கொண்டிருக்கிறது. புதுநன்மை வகுப்புகளுக்கு அது தொடர்ந்து ஒழுக்கமாக சென்று கொண்டிருக்கிறது. முதல் திருவிருந்து பெறுவதற்கான நாட்கள் நெருங்கி வருகின்ற பொழுது விளையாடி கொண்டிருந்த குழந்தை திடீரென்று மயங்கி விழுகிறது. பெற்றோர் குழந்தையை ஆம்புலன்ஸில் வைத்து அருகாமையில் இருக்கின்ற ஒரு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்கிறார்கள். குழந்தையை பரிசோதித்து விட்டு மருத்துவர் சொன்னார், எங்களுக்கு குழந்தையை இங்கே வைத்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது, பெரிய மருத்துவமனை கொண்டு போங்கள் என்று சொன்னார். விழிபிதுங்கி போய் பெற்றோர்கள் குழந்தையை ஒரு பெரிய மருத்துவமனை கொண்டு சோதித்து பார்த்தால் குழந்தையின் இதயத்தில் ஒரு துவாரம், ஓட்டை இருக்கிறது. குழந்தைக்கு கட்டாயமாக உடனடியாக ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். நாளும் குறிக்கப்படுகின்றது. குழந்தை வீட்டுக்கு சில மருந்துகளோடு அனுப்பப்படுகிறது. வீட்டில் வந்த குழந்தை சொல்கிறது, அம்மா, நான் இயேசுவினுடைய திருவுடலை உண்ட பிறகு, திவ்ய நற்கருணை பெற்றுக்கொண்ட பிறகு எனக்கு இந்த அறுவை சிகிச்சை செய்ய நாள் குறியுங்கள், ஏனென்றால் நான் ஆசையாக இருக்கிறேன், இயேசு ஆண்டவரை நான் உட்கொள்ள வேண்டும் என்ற ஆசையாக இருக்கிறேன், எனக்கு இந்த ஒரு அனுமதியை தாருங்கள் என்று கேட்கின்ற பொழுது மருத்துவருடைய அந்த பிரசன்னத்திலே குழந்தையினுடைய வேண்டுகோளை தாய் வைக்கின்ற பொழுது மருத்துவரும் பரவாயில்லை, மருந்தை மட்டும் தவறாமல் கொடுங்கள் என்று மீண்டும் அனுப்பிவிடுகிறார்.
முதல் திருவிருந்து குழந்தைக்கு நடைபெறுகிறது. மறுநாளே திங்கட்கிழமை அந்த குழந்தையை மருத்துவமனையில் சேர்க்கிறார்கள். மருத்துவர் சொன்னார், நீ நன்றாக இருப்பாய், நாங்கள் உனக்கு ஆபரேஷன் செய்து உன்னுடைய நோயை குணப்படுத்தப் போகிறோம். உன்னுடைய இதயத்திலே ஒரு சின்ன அறுவை சிகிச்சை, நீ கவலைப்பட வேண்டியதில்லை என்று சொல்கின்ற பொழுது குழந்தை மருத்துவரிடத்திலே சொன்னதாம், என் இயேசுவை, என் ஆண்டவரை நேற்று என்னுடைய இதயத்தில் நான் தாங்கினேன். எனக்கு இதயத்தில் நீங்கள் கத்தி வைத்து வெட்டுகின்ற பொழுது இயேசுவின் உடலில் நீங்கள் படாமல் வெட்ட வேண்டும், என் இதயத்தை நீங்கள் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று குழந்தை சொன்னதாம். மருத்துவரும் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று சொல்லி குழந்தைக்கு ஆறுதல் சொல்லி ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கொண்டு போய் அறுவை சிகிச்சை செய்தார்கள். மருத்துவருக்கு ஆச்சரியம். ஏனென்றால் குழந்தையின் இதயத்தில் ஒரு வாரத்துக்கு முன்பு இருந்த அந்த ஓட்டை துவாரம் காணவே இல்லை. குழந்தையினுடைய இதயம் சரியாக இருக்கிறது. எந்த அறுவை சிகிச்சையும் குழந்தைக்கு அவசியம் இல்லாமல் இருக்கிறது. வேறு வழி இல்லாமல் பதற்றத்தோடு அந்த குழந்தையினுடைய இதயத்தை மூடி தைத்து ஐசியூவில் வைத்து ஐசியூவிலிருந்து அவர்கள் வார்டுக்கு மாற்றுகிறார்கள். மருத்துவர் அவர் ரவுண்ட்ஸுக்கு வருகிறார். நோயாளிகளை பார்த்து கொண்டே வருகிறார். இந்த குழந்தை இடத்துல வருகின்ற பொழுது எப்படி இருக்கிறாய் காவியா, கவிதா என்று கேட்கிறார். அந்த குழந்தையை சொல்கிறது, நான் நன்றாக இருக்கிறேன் மருத்துவர். குழந்தை வெளியே போக போகின்ற மருத்துவர் என்னுடைய கையை பிடித்து கேட்டது, என் இதயத்தை திறந்த பொழுது என் ஆண்டவரை பார்த்தீர்களா? மருத்துவர் அழுது விட்டார். மருத்துவர் அழுது விட்டார். ஏனென்றால் அவர் ஒரு கிறிஸ்தவர் அல்ல, அவர் ஒரு இந்து மருத்துவர். அவர் சொன்னார், உன் கடவுளை உன் இதயத்தில் நான் கண்டேன். அந்த மருத்துவர் அந்த நாளிலிருந்து அவர் ஒரு கிறிஸ்தவராக மதம் மாறினார், மனம் மாறினார். அன்புக்குரியவர்களே, கடவுள் மீது ஒரு குழந்தை வைத்திருக்கின்ற இந்த விசுவாசம் நமக்கு இருக்கிறதா? அப்படி விசுவாசம் இருந்தால் நாம் இந்த நிலையில் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா? கடவுள் அவர் மீது நம்பிக்கை வைப்போருக்கு அளவில்லா நன்மைகளை தருகின்ற உன்னதராக இருக்கிறார். இயேசுவை நீங்கள் தொட்டிருக்கிறீர்களா? இயேசுவை நீங்கள் தொட்டிருக்கிறீர்களா? யாராவது தொட்டவங்க இருக்கீங்களா? எங்க தொட்டீங்க? திவ்ய நற்கருணையில். லூக்கா நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு யாயிரின் மகளை குணப்படுத்துவதற்காக பயணப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற பொழுது வழியில் ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்டார், என் ஆடையை தொட்டது யார்? ஏன் கேட்டார்?
ஏனென்றால் கூட்டத்தில் இருந்த பெண்ணொருத்தி சொன்னாள், அவருடைய ஆடையின் விளிம்பை தொட்டால் நான் சுகம் பெறுவேன் என்று சொல்லி கூட்டத்தில் வந்து இயேசுவினுடைய ஆடையை தொட்டாள். 12 ஆண்டுகளாக இடைவிடாத பெரும்பாடு இரத்தப்போக்கு, அந்த நோயிலிருந்து அவள் விடுதலை பெற்றாள். விசுவாசம்தான் அதற்கு காரணம். இயேசுவின் ஆடையின் விளிம்பை தொட்டவள் சுகம் பெற்றாள் என்றால் இயேசுவையே நம் கரங்களில் தொடுகிறோம், இயேசுவை நம்முடைய நாவிலிட்டு சுவைக்கிறோம். திருப்பாடல் 34:8 சொல்கிறது, ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். சுவைக்கும் பாக்கியம் யாருக்கு இருக்கிறது? கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நமக்கு மட்டுமே இருக்கிறது. பலர் மத்தியில் இருந்து கொண்டு சொல்வார்கள், இறை வார்த்தை, இறை வார்த்தை வேண்டும், திருவிவிலியம் வேண்டும். ஆனால் யோவான் நற்செய்தி 21ஆம் அதிகாரம் கடைசி வசனம் என்ன சொல்கிறது? இயேசு செய்த வேறு பல அரும் அடையாளங்களும் உண்டு, அவற்றை எழுதினால் உலகத்தில் இருக்கின்ற நூல்களே போதாது. ஆக திருவிவிலியத்தில் கொஞ்சம்தான் இயேசுவை அறிய முடியும். நம்முடைய திருச்சபை பாரம்பரிய திருச்சபை, நம்முடைய திருச்சபை பாரம்பரிய திருச்சபை, அப்போஸ்தலிக்க கத்தோலிக்க திருச்சபை. இந்த திருச்சபையை தான் நம் ஆண்டவர் இயேசு நிறுவினார். வேற எந்த திருச்சபையும் ஆண்டவர் நிறுவவே இல்லை. ஏதாவது திருச்சபை ஆண்டவர் நிறுவினாரா? கத்தோலிக்க திருச்சபை மட்டும்தான் ஆண்டவர் இயேசு நிறுவினார். மற்ற திருச்சபையெல்லாம் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. மனிதர்கள் நிறுவுகின்ற திருச்சபையிலே நாம் இல்லை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிறுவிய திருச்சபையில் இருக்கிறோம். அந்த திருச்சபையில் அப்போஸ்தலர்களுடைய படிப்பினையில் தான் ஆதி கிறிஸ்தவம் வாழ்ந்தது. பைபிள் எப்போ வந்தது? பைபிள் எப்போ வந்தது? 4ஆம் நூற்றாண்டில். இயேசு வாழ்ந்து 400 ஆண்டுகளுக்கு பிறகுதான் திருவிவிலியமே மக்களுடைய கைகளில் வந்தது. அதற்கு முன்பெல்லாம் என்ன நடந்தது? அப்போஸ்தலர்கள் சொன்ன இயேசுவினுடைய வாழ்க்கை சரித்திரம், இயேசுவோடு இருந்து இயேசுவை அனுபவித்து இயேசுவை அறிவித்த கத்தோலிக்க அப்போஸ்தலர்களுடைய படிப்பினைகளால் திருச்சபை வாழ்ந்தது. 16ஆம் நூற்றாண்டில் வந்த புராட்டஸ்டன்ட்டுகள் திருச்சபையை புனிதப்படுத்துவதாக சொல்லி பிளவுபடுத்தி சென்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு அவர்கள் பெரிய ஞானிகளைப் போல பேசுவார்கள். நம்பாதீர்கள். அவர்கள் கத்தோலிக்க பாரம்பரியத்தில் இல்லாமல் அவர்களுடைய சொந்த பாரம்பரியத்தில் பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் மிக உயர்ந்ததாக மாற்றுவதற்காக செய்கின்ற வாடிக்கையான செயல்கள். ஆனால் மனிதர்கள் போலி இறைவாக்கினர்களை தான் நம்புவார்கள். இயேசு சொன்னாரே, என் பெயரை வைத்துக்கொண்டு பலர் வருவார்கள், நானே அவர் என்றும் சொல்வார்கள். இதோ இங்கே வந்துவிட்டது, அதோ அங்கே வந்துவிட்டது, உலகம் முடிய போகிறது, மனம் திரும்புங்கள் என்றெல்லாம் சொல்வார்கள். நம்பி விடாதீர்கள். கடவுள் நம் திருச்சபையை நிறுவி நம்மோடு இருக்கிறார். உலகம் முடியும் வரை எந்நாளும் நம்மோடு இருக்கிறார். அந்த ஆண்டவரை தொடுகின்ற பாக்கியம், நற்கருணை பிரசன்னமாய் நாவிலிட்டு சுவைக்கின்ற பாக்கியம், நற்கருணை ஆண்டவராய் இதயத்தில் சுமக்கின்ற பாக்கியம் கத்தோலிக்கர்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் கிடைத்திருக்கிறது. எனவே இயேசுவின் ஆடையின் விளிம்பை தொட்டவள் சுகம் பெற்றால், இயேசுவை தொடுகின்றவர்கள் நிச்சயமாக நாம் சுகம் பெறுவோம். இரண்டாவதாக, இயேசு ஆண்டவருடைய வார்த்தை குணப்படுத்தும் ஆற்றலை கொண்டது. இயேசு ஆண்டவருடைய காலை சுற்றி ஒரு பெண்மணி வந்தாள், கனானிய பெண்மணி. என்ன சொன்னாள்? என் மகளை தீயாவி பிடித்திருக்கிறது, கவலைக்குள்ளான வாழ்க்கை, ஆண்டவரே என் மகளுக்கு இரங்கும் என்று மனம் தளராமல் ஜெபிக்கிறாள். ஆண்டவர் என்ன சொன்னார்? பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து யாராவது நாய்க்குட்டிகளுக்கு போடுவார்களா? ஆண்டவரே, பிள்ளைகளின் மேசையிலிருந்து விழுகின்ற சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று மீண்டும் அழுத்தம் திருத்தமாக அந்த பெண்மணி சொல்கின்ற பொழுது ஆண்டவரே என்ன சொன்னார்? அம்மா, உனது நம்பிக்கை பெரிது, நீர் போகலாம், நீர் போகலாம் என்று சொன்ன அந்த வாக்கில் அந்த மகள் சுகம் பெறுகிறாள். எனவே ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை நமக்காக அனுப்புவார். நம்மை அனுப்பியவர் குணப்படுத்துவார். அதற்கு தேவை மனம் தளராத இறைவேண்டல். கனானிய பெண்ணை போல சோர்ந்து போகாத விசுவாசம், மனம் தளராமல் ஆண்டவரிடத்திலே இறைவேண்டல் செய்கின்ற ஒரு செயலை இன்றைய முதல் வாசகம் மிக தெளிவாக கற்றுத்தந்தது. சாமுவேலின் தாயாகிய அன்னா என்ற பெண்மணியினுடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான ஒரு நிகழ்வு. அன்னாவுக்கு கணவர் ஒருவர் இருந்தார். அன்னாவுக்கு சக்களத்தியும் ஒருத்தி இருந்தாள். சக்களத்தின்னு தெரியும் இல்லையா? கூட உள்ள இன்னொரு நபர், சைடு பிசினஸ். அவள் பிள்ளை இல்லை என்பதனால் இந்த அன்னாவை குத்தி பேசிக்கொண்டே இருந்தாள். மனம் பொறுக்க முடியாமல் தான் ஒரு நாள் ஆண்டவருடைய ஆலயத்திலே வந்து காலை முதல் இரவு வரை ஜெபித்து கொண்டே இருந்தாள். கண்ணீரும் அழுகையும் வற்றி போக பொருத்தனைகளை செலுத்தி அந்த தாய் ஜெபித்து கொண்டே இருந்தாள். கோவிலில் இருந்த பணியாளர் ஏலி என்ற இறைவாக்கினர், அவர் வந்து பார்க்கிறார். இவளுடைய உதடு மட்டும் அசைந்து கொண்டிருக்கிறது. மரண வீடுகளில் நாம் பார்த்தால் தெரியும், சிலரை 3 நாளைக்கு ஐஸ் பெட்டியில் வச்சுருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? ஐஸ் பெட்டியில் வச்சுருப்பாங்க. அந்த வீட்டில் உள்ள இருக்கக்கூடிய ஜீவன்கள் எல்லாம் போய் குரல் போய் வெறும் உதடு மட்டுமே அசைத்து கொண்டே இருக்கும். அதே போல் அந்த அண்ணா என்ற பெண்மணியானவள் ஆண்டவரிடத்திலே ஜெபித்து ஜெபித்து வார்த்தைகளே வெளியே வராமல் உதடு அசைவதை பார்த்து இந்த மனிதர் நினைக்கிறார், குடிகாரியாக இருப்பாள் போல் இருக்கிறது. ஆனால் அவருடைய உள்ளத்தை கொட்டி கொண்டிருந்ததாக ஏலி இறைவாக்கினத்தில் சொன்னார். நாம் என்றைக்கு வந்து ஆண்டவரிடத்தில் நம்முடைய உள்ளத்தை கொட்டினோம்? கிம்ஸ் ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு நம்மால் முடியும், முடியுமா? முடியும். ஆனால் கானா ஊரில் இருக்கின்ற கிறிஸ்து அரசரிடத்திலே வந்து ஒரு நிமிடம் நின்று ஜெபிப்பதற்கு நமக்கு என்ன முடியாது? உடம்பு முடியாது. சரிதானே? நான் உண்மையை தானே பேசுறேன். நீங்க இங்க வந்துட்டு போங்க, மருத்துவமனைக்கு போக வேண்டாம் என்று சொல்லல. முதல்ல மருத்துவருக்கெல்லாம் மருத்துவராக இருக்கின்ற கிறிஸ்து அரசரை சந்தித்து விட்டு போங்க. வீடு வெகு தொலைவில் இருக்கலாம், கார் இங்க வரைக்கும் வரும். கிம்ஸுக்கு போகிற காரு இங்கு வரும். நாகர்கோவிலுக்கு போகக்கூடிய ஆட்டோவும் இங்க வந்துட்டு போகணும். அதுதாங்க விசுவாசம். மனம் தளராமல் வேண்டுவது அதுதான். எனவே அன்புக்குரிய பிள்ளைகளே, இறைவனிடம் வேண்டுவதற்கு வாய்ப்பை கடவுள் நமக்கு தருகிறார். இந்த வாய்ப்பை பயன்படுத்துகின்ற பொழுது அவர் நம்மை வார்த்தையால் குணப்படுத்துவார். மூன்றாவதாக இயேசுவின் பிரசன்னம் நமக்கு சுகம் தரும். இயேசுடைய பிரசன்னம் எங்கே இருக்கிறது? நற்கருணை பேழையில் இருக்கிறது. இயேசு ஆண்டவர் தன்னுடைய உடலை நமக்கு உணவாக மட்டுமல்ல, அவருடைய பிரசன்னமாகவும் தந்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே கடவுளின் பிரசன்னமாக இருந்தது என்ன? கடவுளின் பேழை. கடவுளின் பேழை. அந்த கடவுளின் பேழைக்கு முன்பாக தாவீது ராஜா என்ன பண்ணாரு? டான்ஸ் ஆடினார். டேவிட்டை போல டான்ஸ் ஆடி டடியை ஸ்தோத்தரிப்போம் பாடுவோம். ஆனால் அவர் அந்த பேழையில கடவுளின் பிரசன்னம் இருந்ததாக நினைத்து ஆடினார் என்று சொல்லப்படுகிறது. அந்த பேழைக்குள்ளால இருந்தது மூன்று பொருள். ஒன்றாவது ஆரோனின் துளிர்த்த கோல். அது எதுக்கு வச்சிருந்தார் ஆரோன்? ஆடு மேய்க்கிறதுக்கு வச்சிருந்த கோல். ரெண்டாவது மன்னா என்ற அந்த கடவுள் கொடுத்த உணவை ஒரு தங்க கிண்ணத்தில் வைத்து பாதுகாத்தார்கள். மூன்றாவது மன்னா உண்ட முன்னோரெல்லாம் மடிந்து போயினர். அந்த மன்னா கடவுளை பிரசன்னமாக வைத்திருந்தார்கள். மூன்றாவது சீனாய் மலையிலிருந்து மோசே இறங்கி வந்து பார்க்கின்ற பொழுது இங்கே ஒரு கன்றுக்குட்டியை வைத்து எல்லோரும் தூபம் காட்டி கொண்டாடி கொண்டிருந்தார்கள். இந்த கன்றுக்குட்டி தான் நம்மை எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த தெய்வம் என்று சொன்னார்களே. அந்த நேரத்தில் மோசேக்கு உண்டான கோபத்தினால் கடவுள் கொடுத்த 10 கட்டளைகளை என்ன செய்தார்? பாறையில் போட்டு உடைத்தார். அது 2 துண்டா உடைந்தது. அந்த துண்டு பலகைகள் தான் அந்த பேழைக்குள்ளால் இருந்தது. இதையெல்லாம் கடவுளின் பிரசன்னம் என்று தாவீது ராஜா கொண்டாடினார். ஆனால் உண்மையான கடவுள் எங்கே இருக்கிறார்? இது என் உடல், இதை பெற்று உண்ணுங்கள். இது என் இரத்தம், இதை பெற்று பருகுங்கள். இது எதற்காக? பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படுகின்ற என் இரத்தத்தின் கிண்ணம் என்று ஆண்டவர் சொன்னார். எனவே அந்த ஆண்டவர் சொன்னார், இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லி நாம் உண்பதற்கும் அவருடைய பிரசன்னமாக அவரை ஆராதிப்பதற்கும் நற்கருணை பேழையில் வீற்றிருக்கின்றார். மற்ற கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் எங்கே இருவர் மூவர் ஒன்றாக கூடியிருக்கின்றீர்களோ அங்கே அவர்கள் நடுவில் நான் இருப்பேன். மற்ற தேவாலயங்களில் கடவுளின் பிரசன்னம் இல்லை. ஆனால் கத்தோலிக்க தேவாலயங்களில் ஒருவர் வந்தாலும் கடவுள் இங்கே பிரசன்னமாக இருக்கிறார். அதுதான் வித்தியாசம். நான் ஒருவராக வந்தாலும் இயேசுவை இங்கே என்னால் காண முடியும். இதுதான் விசுவாசம். புரியுதா இப்போ? எனவே இயேசுவின் பிரசன்னத்தில் கொண்டு வந்த முடக்குவாதமற்ற மனிதனுக்கு ஆண்டவர் என்ன செய்தார்? மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, எழுந்து நட. நமக்கும் அதே வார்த்தையை தான் சொல்ல போகிறார் ஆண்டவர் என்று. அவருடைய பிரசன்னத்தில் வந்திருக்கிறோம். நமக்கு ஆண்டவர் சொல்ல போகின்ற வார்த்தை, மகளே, மகனே, உன் நோய்கள் குணமடைந்தன, எழுந்து நட என்று சொல்ல போகிறார். எனவே நாம் மனதில் இருத்த வேண்டியது, மனம் தளராமல் இறைவேண்டல் செய்வோர், நான் இயேசுவை தொடுகின்ற ஒரு கிறிஸ்தவன், நற்கருணையில் இயேசுவை தொடுகிறேன், இயேசுவை நான் பிரசன்னமாக காண்கிறேன். நற்கருணையில் இயேசு ஆராதனைக்குரியவராக நற்கருணை பேழையிலே இருக்கின்றார். மூன்றாவதாக, இயேசு தன்னுடைய வார்த்தையால் என்னை குணப்படுத்துகிறார். எனவே நான் மனம் தளராமல் என்ன செய்ய வேண்டும்? இறைவேண்டல் செய்ய வேண்டும். மனம் தளராமல் இறைவேண்டல் செய்தால் நிச்சயமாக நமக்கு இறை அருள் உண்டு. அவர் நம்மை ஒருபோதும் மறப்பதில்லை.